முஅத்தினுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால் முஅத்தின் கூறுவது போன்று நீங்களும் கூறுங்கள். பிறகு என் மீது ஸலவாத் சொல்லுங்கள். என் மீது ஒரு முறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் அவர் மீது பத்து முறை ரஹ்மத்துகளை பொழிவான். பிறகு எனக்காக அல்லாஹ்விடம் வசீலாவை கேளுங்கள். ஏனெனில் வசீலா என்பது அல்லாஹுவின் அடியார்களில் ஓர் அடியாருக்காக சுவனத்தில் ஒதுக்கப்பட்ட ஒரு குறிப்பான தகுதியாகும். அந்த அடியான் நானாகவே இருப்பேன் என்று அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கிறேன். எவர் எனக்காக வசீலாவை கேட்பாரோ நான் அவருக்காக பரிந்து பேசுவதற்குரிய சிபாரிசு பெறுவதற்குரிய தகுதியை பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்றைக்கு பலர் பாங்கின் சப்தங்களை கேட்டாலும் பதில் சொல்வதில்லை, துஆவும் ஓதுவதில்லை. இதற்கு அலட்சியம்தான் முதல் காரணமாக இருக்கிறது.